ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளோ சாரி கொண்டு வந்திருக்கோம். அதில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சாரி. இந்த சாரிக்கு பேர் தக்காய் ஜம்தானி சாரி. இது பார்த்தீங்கன்னா காட்டன் தான், காட்டன் மிக்சிங். ஓகேங்களா? உங்களுக்கு பியூர் காட்டன் சொல்ல முடியாது, காட்டன் மிக்சிங். சாரி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். உங்களுக்கு அதில் கொடுத்துருக்கிறது வந்து பிரிண்ட் கிடையாது, ஃபுல்லாகவே வீவிங் தான். அதில் கொடுத்துருக்க டிசைன் எல்லாமே வீவிங்கில் தான் கொடுத்துருக்காங்க, எதுவுமே இதில் பிரிண்ட் கிடையாது. அதனால உங்களுக்கு கலர் போகுமா பிரிண்ட் போயிருமாங்கிற பயமே வேண்டாம். ஏன்னா வீவிங் அப்படிங்கிறதுனால த்ரெட் வீவிங் தான், அதனால உங்களுக்கு போகாது. பார்த்தா எம்ப்ராய்டரி மாதிரி தெரியும், ஆனால் அது எம்ப்ராய்டரி கிடையாது, ஃபுல் வீவிங்ல தான் வருது. சாரி வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும். இது வந்து ஒரு வெஸ்ட் பெங்கால் சாரி. நார்மலாக நம்ம நம்ம ஊர்ல இந்த மாதிரி சாரி வந்து அதிகமாக வரதில்லை, பண்றதும் இல்லை. இது வந்து ஒரு வெஸ்ட் பெங்கால் சாரி. இப்போ சாரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், கட்டுனீங்கன்னா ரொம்ப அட்டகாசமா இருப்பீங்க. இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இதுல நிறைய சாரி இருக்கு, ஆனா எல்லோ கலர் சாரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க. இதுல ஸ்பெஷலா இந்த எல்லோ கலர் சாரி தான், அது வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க. பின்னாடி லாஸ்ட் ஃபுல்லா எல்லோ கலர் சாரியே வரும். இதுல நிறைய கலர் இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா எல்லோ வருது பாத்தீங்களா, இந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா சாரி ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் தேர்ட்டி பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்குது. அழகழகான கலர், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சாரி கட்டணும் அப்படின்னா தாராளமா நீங்க இந்த சாரியை வாங்கி கட்டிக்கலாம். கண்டிப்பா எல்லாருமே கேட்பாங்க இந்த சாரி எங்க வாங்குனீங்க அப்படின்னு. அவ்வளவு அழகா இருக்கும். ஏன்னா யாருக்கிட்டயுமே இல்லாத ஒரு சாரி உங்ககிட்ட இருக்கும்போது நீங்க எங்க கட்டிட்டு போனீங்கன்னா டிஃப்ரெண்டா தானே தெரியுங்க. இது ஒரு பார்ட்டி வேறாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நீங்க கட்டிட்டு போகலாம், ரொம்ப கிராண்டா இருக்கும். இந்த சாரி வேணும்னா வாங்கிக்காங்க. நான் அப்படி உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம், அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு ரீசெலரா இருக்கீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய அப்டேட் வந்துட்டு இருக்கும், டெய்லி அப்டேட் நிறைய வந்துட்டு இருக்கும். அதுல நீங்க சேலுக்கு எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். சப்போஸ் இப்போ நீங்க ஒரு சாரி பிடிச்சி ஆர்டர் பண்ணீங்கன்னா இந்த சாரி உங்க கைக்கு வர்றதுக்கு ஆறுல இருந்து ஏழு நாள் ஆகும். ஏன்னா இது வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வர்றதுனால உங்களுக்கு அந்த டைம் எடுத்துக்கும். உங்களுக்கு சாரி கையில வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ ஓப்பன் வீடியோ எடுத்துட்டு அதுல ஏதாச்சும் டேமேஜ் இருக்குதான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி கலர் டிசைன் ரெண்டையும் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமே ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல, எனக்கு சாரி வேண்டாம் வேற சாரி கொடுங்க அப்படின்னா கண்டிப்பா ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். அதனால நீங்க கலரும் டிசைனும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த சாரி நார்மல் வாஷ் தான், நீங்க இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் கிடையாது. நார்மலாக நீங்க வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியமே கிடையாது. ஸ்டார்ச் போடாமலே, ஸ்டார்ச் போட்டால் ஒரு காட்டன் சாரி எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இது கொடுக்கும். ஆனால் அதுக்காக மொட மொடன்னு நிற்காது, ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் கட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். ஆனால் அந்த மொட மொடப்பு இருக்காது, சாஃப்டாக இருக்கும். அந்த சாஃப்ட் ஃபீலிங் தான் உங்களுக்கு கொடுக்கும். அதனால தாராளமாக நீங்கள் இந்த சாரீ வாங்கி யூஸ் பண்ணலாம். நான் சொன்னேன்ல, எல்லோ கலர் தான் இதில் ஸ்பெஷல். இந்த எல்லோ கலர் தான் இதில் ஸ்பெஷல். அந்த டிசைன் எப்படி இருக்கு பாருங்க, அதை கட்டி இருக்கிறது எப்படி இருக்கு, அதை ஒவ்வொரு விதமா அவங்க போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இந்த சாரீ அழகா தான் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை நீங்க ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஒரு கிஃப்டா கொடுக்கணும்னா கூட நீங்க இந்த சாரியை வாங்கி தாராளமா கிஃப்ட் பண்ணலாம். ஏன்னா கிஃப்ட் பண்றதுக்கு ஏத்த ஒரு சாரீ தான். ஏன்னா நிறைய பேர்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த நீங்க டிஃப்ரெண்டா கொண்டு கொடுக்கும்போது கண்டிப்பா அவங்க சந்தோஷமா வாங்கிப்பாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.